இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா, அப்புறம் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் முதற்கண் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அப்புறம் இங்கே வந்திருக்கிற பெரியவங்க எல்லாத்துக்குமே வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். படிக்காத பக்கங்கள் இந்த படம் ஃபஸ்ட்டு எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வந்து மூர்த்தி சார் தான் எனக்கு இருந்தார். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இவர் டைரக்டர் பற்றி நான் சொல்லணும் ஃபஸ்ட்டு. இவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃப்ரீடம் கொடுக்குற மாதிரி கொடுத்துருவாரு. ஃபுல்லாகவே நீங்கள் எடிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் ஃபுல்லாக எடிட் பண்ணதுக்கப்புறம் இல்லை இல்லை நான் ஃபஸ்ட்டு இருந்து நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆரம்பத்துலேருந்து வருவார். ஸோ அவர் எப்படின்னா வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி தான் வேலை வாங்குவார். பார்த்தா வந்து எதுவுமே தெரியாது. ஸோ அப்படி தான் வேலை வாங்குவார். மறுபடியும் பார்த்தீங்கன்னா வேலை பண்ணிகிட்டே இருப்போம். அதே பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் நிறையா பண்ணிகிட்டே இருப்போம். அதுவும் இல்லாமல் அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். அதையும் நான் அந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் முத்துக்குமார் சார், அவர் ப்ரொடியூசர் மாதிரியே இருக்க மாட்டார், ரொம்ப க்ளோஸாக ஃப்ரெண்டு மாதிரி தான் இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா எதை கேட்டாலும் எனக்கு தெரியாதுங்க, டெக்னிக்கெலாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு தான் சொல்லுவார். ஆனால் பார்த்தா அவருக்கு எல்லா விஷயமே தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் அவரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு டீம் ஒர்க் தான், எல்லாருமே சப்போர்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பிரஜனு, அப்புறம் பாலாஜி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நன்றி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் எனக்கு ஒர்க் பண்ணையில் நிறைய விஷயங்கள் என்னென்னா, எப்படி சொல்கிறது, ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்போம், திடீர்னு பார்த்தா இல்லை இந்த இடத்துல எடிட்டிங்கில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் விட்டுருவோம், அப்படியே விட்டுருவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஃபியூஷன்லேயே தான் எடிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு ஆர்டர் கிடச்சிருச்சு. படம் இப்போ ட்ரெய்லர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு தெரியல. ஆனால் படம் பார்த்தீங்கன்னா ஹோல் படம் நேற்று தான் நாங்கள் க்யூப்பில் படம் பார்த்தோம். பார்த்துட்டு எங்கள் ரொம்ப ஆல்ரெடி ஃபஸ்ட்டு இருந்த வருஷனோட இப்போ ரொம்பவே நல்லா வந்திருக்கு. இந்த ஒர்க் பண்ண எல்லா டீமுக்கும் சரி, அப்புறம் மியூசிக் டைரக்டருக்கு, அப்புறம் இங்கே வந்திருக்கிற வைரப்பன் சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இவர் ஃபேம் அவங்க ஃபேமிலியெலாம் வந்திருக்காங்க, டைரக்டர் முத்துக்குமார் சாரோட ஃபேமிலி, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கும் ப்ளஸ் மூர்த்தி சாருக்கும் நன்றி. வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடல் அளித்த எனக்கு மியூசிக் டைரக்டர் சாய் சாருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதேமாதிரி முத்து சார், செல்வம் சார், இவங்க எல்லாமே சேர்ந்து தான் இந்த பாட்டை ஐயாவோட வரிகளில் சரக்குன்ற ஒரு பாடலை நான் பெண் குரலை நான் பாடியிருப்பேன். நான் கூட நினச்சேன் இது ஒரு ஒரு மாதிரி போதையான பாடலாக இருக்கும். ஆனால் வரிகளை பார்த்த பிறகு தான் தெரிந்தது ஒரு ஒரு விழிப்புணர்வான பாடல்கள். சமுதாயத்தில் எனக்கும் பங்கு இருக்குது அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்துகிறேன். ஒரு ஒரு பெரிய ஒரு வரிகள் நம்ம ஐயா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டீமில் இருக்கிற இந்த டீம் கிடையாது, இது ஒரு ஃபேமிலி. ஏன்னா அந்த ரெக்கார்டிங்கில் தான் தெரிஞ்சுது இவங்க அவ்வளோ ஒரு அழகாக, சாய் சார் தான் மியூசிக் டைரக்டரா, இல்லை முத்து சார் தான் மியூசிக் டைரக்டரா, இல்லை அவர் தான் படத்தோட டைரக்டரா, அந்த மாதிரி இல்லாமல் அவ்வளோ அழகாக ஒரு ஃபேமிலியாக அந்த படத்தை ரன் பண்ணியிருக்காங்க. ஒரு சமுதாயத்தில் இந்த குடியால் எவ்வளோ குடும்பங்கள் கெட்டு போகிறதுன்ற ஒரு ஒரு அழகான ஒரு கவிதையாக அந்த படத்தை நமக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. ஸோ எல்லோரும் போய் பாருங்கள். இந்த சமுதாயத்தில் நமக்கும் பங்கு இருக்குது. இதில் கேட்டு இங்கே யாராவது குடிக்கிறவங்க இருந்தால் கண்டிப்பாக அந்த பாட்டை கேட்டு கண்டிப்பாக திருந்தணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு குழந்தைங்களுக்கான, அந்த வீட்டில் இருக்கிற ஒரு குழந்தைங்களோட உணர்வுகள் தான் இது எல்லாமே. ஒரு அப்பா தப்பு செஞ்சால் அந்த குழந்தைங்களுக்கு எவ்வளோ வேதனைகள் இருக்கும். ஸோ ஒரு ஆசிரியராக நான் நிறைய பேரண்ட்ஸுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். நீங்கள் பண்ணுற சின்ன தவறலை, ஸோ நாமளும் தான், நானும் ஏதோ ஒரு தவறு பண்ணியிருப்பேன். ஸோ இந்த குடிங்கிற ஒரு விஷயத்தினால அந்த குழந்தைங்களும் சரி, இந்த சமுதாயத்தில் அந்த குழந்தைங்களாம் கொஞ்சம் ஒதுக்கப்பட்ட குழந்தைங்களாவே வளர்ந்துட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த படத்தில் இவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. எத்தனை பெரிய ஜாம்பவான்கள்லாம் சேர்ந்து இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு அதில் வாய்ப்பளித்ததுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
வணக்கம் எல்லாம். என் பேர் ஆதவ பாலாஜி. இப்போ பேரை மாற்றிருக்கேன் ஆதவங்க பாலாஜின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ என்னன்னு கேட்டால் வந்திருக்கிற அனைத்து ப்ரெஸ் மீடியாவுக்கும் மனமார்ந்த நன்றி. என்னென்னு கேட்டிங்கன்னா, வந்து ஸ்டேஜுக்கு ஏறினோடனே நன்றி யாருக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ப்ரெஸ் மீடியாவுக்கு தான் நன்றி சொல்லணும். என்னோடய ப்ரொடியூசர் சொல்ல, என்னோடய டேரக்டர் சொல்ல, அவங்க சொந்தத்துக்கு சொல்ல, இது பண்ண முடியும் யார் யாருக்கு எதுக்குமே சொல்ல, யாருக்குமே சொல்ல, உங்களுக்கு தான் சொல்கிறேன். ஆனால் ஒரு ஒரு நிகழ்ச்சியிலையும் பார்க்க பார்த்து இந்த சின்ன படத்தை அந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீங்கள் உதவி பண்ணலன்னு எனக்கு தெரியல. ஏன்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஒரு நாங்கள் கண்டினியூவாக ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம், நல்லா நல்லா செலவு பண்ணியிருக்கோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம். புது புது நடிகர்களை வச்சு நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒரு கதையை நம்பி தான் உங்க புது புது ஹீரோக்களை வச்சு புது ஹீரோனை வச்சு நாங்கள் பண்ணுறோம். ஆனால் நாங்கள் சந்திக்கிறதெல்லாம் தோல்வியாகவே இருக்குது. ஒரு சின்ன ப்ரொடியூசர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோடி ரூபா மூணு கோடி ரூபா பட்ஜெட் பண்ணுற ப்ரொடியூசர்லாம் இன்றைக்கி வந்து கடன் வாங்கி பண்ணுறாங்க, எதுவும் ஜெயிக்கலாம்னு பண்ணுறாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாம் வீட்டில் உட்காந்துடுறாங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே என்னுடைய டேரக்டர் பாருங்கள், எல்லாம் புதுமுகங்களுக்கு தான் அதிகம் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இப்போ ஐயா மட்டும் தான் பார்க்க போனால் ஐயா பிரஜன் ப்ரோ மட்டும் தான் கொஞ்சம் சீனியராக இருக்காங்க, மற்ற எல்லாமே புதுசாக தான் இருக்காங்க. அப்படி அவங்க வாய்ப்பு கொடுக்குற இவங்களை நீங்கள் வெற்றி அடைய வைக்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு பெரிய உதவி பண்ணணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா எதோ நீங்கள் போகிறீங்க. நான் கூட லாஸ்ட்டு என்னுடைய இப்போ மெய்ப்பட செய்ப்படம் நான் ஹீரோ பண்ணியிருந்தேன், இப்போ நான் வில்லனாக பண்ணியிருக்கேன். இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல கதை நல்ல படம் எடுத்திருக்கோம். ஆனால் இதை கொண்டு போய் சேர்க்குற விதம் எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. அதை நீங்கள் தான் கொண்டு போய் சேர்த்துருக்கணும், அதை சேர்க்காம விட்டீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த மாதிரி புதுசாக வர டேரக்டருக்கு நிறைய வாய்ப்பு வரணும். நிறைய ஹீரோ புது ஹீரோக்களுக்கு, புது ஹீரோயின் வரவங்களுக்கு, புது நடிகர்களுக்கு வாய்ப்பு யார் கொடுப்பான்னு பார்த்தீங்கன்னா புதுசாக வர டேரக்டர் தான் கொடுப்பாங்க, சின்ன ப்ரொடியூசர் தான் கொடுப்பாங்க, புது டேரக்டர் மட்டும் தான் கொடுக்க முடியும். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் உள்ளது. ஆனால் இன்றைக்கி ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு படம் பண்ணுறேன்னா அந்த போட்ட கதை எடுக்கிறதுக்கு ரொம்ப திண்டாடுறதா இருக்குது. இதை எப்படி எங்களால் எங்களால் எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியுன்றது எங்களுக்கு முடியல. ஏன்னா எல்லா ஃபேமிலியை விட்டுட்டு எங்கெங்கேயோ கடத்தை வாங்கி இங்கே வந்து சென்னையில் ஊர்லேருந்து சென்னைக்கு வந்து எல்லாரையும் விட்டுட்டு ஒரு டேரக்டர் ப்ரொடியூசர் எல்லாமே முழிச்சுன்னு உட்காந்து தூக்கம் இல்லாமல் இருக்காங்க. இதை கூட நாங்களும் ட்ராவல் பண்ணிருக்கோம், புரியுதுங்களா? இதை வந்து நீங்கள் தயவு செஞ்சு சொல்கிறேன், இதை போய் சேர்க்கணும், நல்லா மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். சேர்த்து இந்த டைரக்டரை இந்த ப்ரொடியூசரை நீங்கள் வெற்றி அடைய வச்சிங்கன்னா கண்டிப்பாக எங்களை மாதிரி நிறைய புதுமுகங்கள் நிறைய வருவாங்க, அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். இதை தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களை கையெடுத்து கே கும்பிட்டு கேட்டுக்கிறேன். எங்களால் தோல்வியை நிறைய சந்திக்கவும் முடிய மாட்டுது. ஏன்னா நிறைய எஃபர்ட் போடுறோம், ஆனால் அது வெற்றி அடையிறது எப்படின்னு தெரியல. அதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் எங்களை வெற்றி அடைய கொண்டு போய் சேர்க்கணும். செகண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தியேட்டர் பார்த்தீங்கன்னா புது ப பெரிய ஹீரோக்கள் படத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலு ஷோ அஞ்சு ஷோ கொடுக்குறாங்க, நாலு ஷோ கொடுக்குறாங்க. எங்களுக்கு ஒரு ஷோ எப்படியோ முட்டி மோதி நாங்கள் வாங்குறதா இருக்குது. ஆனால் அது எப்போ கிடைக்குதுன்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் ஷோ கொடுத்துட்றாங்க, ஒரு பத்தரை மணி ஷோ கொடுத்துட்றாங்க. இதுக்கு எப்படி வந்து இதை வந்து மக்கள் பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? இதுலேயே எங்களுக்கு பெரிய தோல்வியாக இருக்குது. ஏன்னா ஒரு பெரிய ஹீரோ வந்து அஞ்சு நாலு ஷோ கொடுக்குறாங்க, எங்களுக்கு ஒரு ஷோ நடுவில் ஒரு ஈவினிங் ஷோ கொடுக்கலாம். இதுக்கு பெரிய ஃபைட் பண்ணுறதா இருக்குது. இதே பக்கத்து ஆந்திராவில் எடுத்துக்கங்க, பெரிய படம் நாலு கொடுக்குறாங்க, சின்ன படம் ரெண்டு படத்துக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் அப்படி பண்ணுறாங்களான்னு தெரியல. எனக்கு இனிமேல் வாய்ப்பு கிடைக்குதா கிடைக்கல எனக்கு வேறு விஷயம், அது விட்டுருங்க. எனக்கு என்னென்னா ஒரு நான் சாதாரண ஒரு குடும்பத்தில் ஒரு குடிசை வீட்டில் தான் நான் பிறந்தேன். நான் இன்னைக்கு நான் பக்கத்து வீட்டில் போய் படங்கள் பார்த்த காலங்கள் தான். இன்னைக்கு நானே எனக்கு ஒரு பெரிய தேட்டரில் ஒரு செவன் எம் பிரேமில் நான் வந்துட்டேன். இன்னைக்கு இதுவே எனக்கு பெரிய மிகப்பெரிய வெற்றி தான் எனக்கு, புரியுங்களா? இந்த வெற்றியை இந்த வெற்றி எனக்கு போதும். ஏன்னா எனக்கு என்ன ஒரு கவுன்சிலர் இருக்காங்க, எனக்கு என்ன ஒரு ப்ரொடியூசர் கவுன்சிலர் இருக்காங்க, எல்லாத்துக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் வந்து வந்து நிற்கிறாங்க. ஆனால் இது புது ப்ரொடியூசருங்க தூக்குறதுக்கோ புது புது டேரக்டருங்க தூக்குறதுக்கோ எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு இந்த ஆடியோ லான்ச் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் யாரை கூப்பிடுது எல்லாரும் போய் இன்விடேஷன் எடுத்து போய் நிற்கிறோம், ஆனால் வரமாட்டாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னு தெரியல. இதே வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசர் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஓடி முன்னாடி நிற்கிறாங்க. இதெல்லாம் உடையணும். இதெல்லாம் உடஞ்சாதான் சினிமா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். இன்னைக்கு கதையை பெரிய கதையை வச்சு நல்ல கதையை வச்சு பண்ணுறவங்களாம் இன்னைக்கு தோற்று போகிறாங்க. சிம்பிளாக எடுங்க, பிரம்மாண்டமாக காமிக்கிறாங்க, அவங்க ஜெயிக்கிறாங்க. இந்த படத்தை நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக இதில் வந்து நான் நெகட்டிவ் கேரக்டர் தான் பண்ணியிருக்கேன், இதை சந்தோஷமாக ஏற்றுன்னு பண்ணியிருக்கேன். ஏன்னு எனக்கு கண்டிப்பாக தேட்டரில் பார்த்தா என்னை திட்டுவாங்க, ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது. அப்படி இது என்ன நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, என் மூலியமாக இந்த விஷயம் மக்கள்கிட்ட போய் சென்றடைந்ததை பார்த்து அதில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா ஒரு சின்ன தவறு நடக்க பார்த்து அந்த தவறை உடனே வந்து ஒரு அப்பா அம்மா கிட்டேயோ ஒரு ஒரு காவல்துறை கிட்டேயோ போய் சொன்னால் அந்த இடத்துல இதை ஸ்டாப் பண்ணி நிறுத்த முடியும். இதை இந்த ஒரு தவறை மறைக்கலான்ட்டு இன்னொரு தவறு பண்ணுறாங்க, இன்னொரு தவறு அப்படியே போய் பெரிய விஷயமா போய் நடக்குது. இந்த படம் ரிலீஸ் ஆனால் பெரிய பூகம்பமே கண்டிப்பாக வெடிக்கும். அதுக்கு இது இது எனக்கு உங்களுக்கும் சென்சார் வரலன்னு நினைக்கிறேன். சென்சார் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் ஓப்பனாக இதை நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக இது இந்த ஒரு இதை போடுங்க. ஏன்னா சின்ன சின்ன வந்து லாஸ்ட் டைம் கூட பார்த்தா மேடம் வனிதா மேடம் வந்திருந்தாங்க. வனிதா மேடம் வந்தது ஒரு கண்டனா போடுறீங்க, ஆனால் ஒரு ப்ரொடியூசர் ஒரு டேரக்டர் இங்கே புலம்புறாங்க, இந்த படத்தை எடுத்துட்டோம் எப்படி போய் சேர்க்க போறேன்னு தெரியல, எங்களுக்கு புரியல, எங்களுக்கு தேட்டர் கிடைக்கல அப்படின்றாங்க. அதெல்லாம் எடுத்துன்னு போய் நீங்கள் சேர்க்க மாட்டீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், அதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேருங்க. எங்களையும் எங்களையும் வெற்றி அடைய வைங்க. நாங்களும் வரோம், எங்களை மாதிரி பாருங்க, எங்கெங்கெல்லாம் வந்திருக்காங்க, பாம்பே, கல்கட்டா அது மாதிரிலாம் வந்திருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பேசுறோம் கூட தெரியாது. ஆனால் ஏதோ இருக்குது இந்த படத்தில், அடுத்த எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்து எல்லாமே வந்து உட்காந்துன்னு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு தெரியாத ஆட்களாக தான் இருக்கும். வைரமுத்து ஐயாவை தவிர பிரஞ்சன் புரவர் தவிர எல்லாமே புதுசு. நான் கூட நான் நாலு படம் பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு ஒன்பது படம் பண்ணியிருக்கேன், நான் யாருன்னு தெரியல. இப்போ கூட பாரு மேடம் கூட பார்த்தீங்கன்னா ஆதங்க பாலாஜினாங்க, எது ஐயோ பரவாயில்ல அப்படின்ற, அப்புறம் பாலாஜினாங்க, அப்புறம் ஆதவ பாலாஜின்றாங்க. இதெல்லாம் இருக்குது. அப்போது நான் என்ன தப்பு பண்ணது எனக்கே தெரியல. நாங்கள் சரியான ஒரு படத்தை எடுக்கிறோம், அந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணி தேட்டர் சுற்றுறோம், எல்லாரும் போய் மீட் பண்ணுறோம்.
ஆனால் எங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டுது. இதை எடுத்துமே நீங்கள் கரெக்டாக சேர்த்தீங்கன்னா இந்த ப்ரொடியூசர் கவுன்சில் தலைவர் அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி ஒரு தேட்டர் ரெண்டு தேட்டர் கிடைச்சா கூட நல்லாயிருக்கும். ஒரு ஈவினிங் ஷோ கிடைச்சா கூட இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் ஷோக்கே நாங்கள் திண்டாடுறதா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிடி ஓடிடி எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி எல்லாம் பிஸ்னஸாக தான், பெரிய பிஸ்னஸ் தான் பார்த்துன்னு இருக்காங்க. இன்றைக்கி கதையை நம்புறதில்ல, எதை நம்புறதில்ல. பெரிய ஹீரோ பண்ணுறாங்களா ஓகே நாங்கள் எடுத்துடுறோம் அப்படின்னு தான். ஒரு ஓடிடியில் போய் எங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுறது, என்னோட ரெண்டு படம் மெய் படத்தை நான் ஹீரோ பண்ணேன், இமெயில்னு ஒரு படம் பண்ணேன். ரெண்டு படமும் இன்றைக்கி ஓடிடிக்கு போகணும்னு நிற்கிது. ஏன்னு ஸ்டார் கட் கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து உடையணும், எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். நான் தவறாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த படத்தை வெற்றி அடை வைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னப்பா இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஆள் இல்லை ஆள் இல்லை. நீங்கள் ஒரு வணக்கத்துக்கே இவ்வளோ பேர் வெளியே வந்துட்டாங்களே. இது என்ன புத்துலேருந்து எறும்பு வெளியே வர்ற மாதிரி வராங்க. ஒரு வேளை வெளியில் மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் இவ்வளோ சவுண்டோடு இருக்காங்க. இருக்கட்டும். அது இங்கே இருக்கிற மீடியா நண்பர்களுக்கும் மேடையில் விற்றிருக்கின்ற பெரியவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று இருக்கு. இப்போ நான் குடிகாரன் ஆகிட்ட போது அந்த நேரத்தில் கூட என் உடுக்கை இழந்துட்டவங்க என் இடுக்கண் அவ்வளோ உஷாராக பிடிக்குது, பிடிக்க முடியல, அது நழுவி கீழே விழுந்துடுது. அதுதான் இந்த கதையினுடைய ஒரு வரி எழுதியிருக்கார் ஐயா அவர்கள். இது எவ்வளோ மதிமங்கிய மாலை நேரத்தில் மதிமங்கிய வேலையில் கூட நம்ம மதியை வந்து உஷாராக வைங்கோ அப்படின்றதுக்காக தான் இந்த வரிகளை அவர் சும்மா திறன்பட அழகாக உங்களுக்காக நான் எழுதுறேன்னு சொல்லி அவர் முன் வந்து எழுதியிருக்காரு. இந்த பாடலெல்லாம் வெற்றி பெறத்துக்கு, இந்த படத்தை வெற்றி பெறத்துக்கு நீங்கள் எப்படி இவ்வளோ பேர் ப்ரீவியஸ் ஷோ பார்க்குறதுக்காக வந்திருக்கீங்களோ ஆடியோ ரிலீஸுக்கு, அதே மாதிரி நீங்கள் தேட்டர்லேயும் ஃபுல்லாக வந்து எங்களுடைய படத்தை பார்த்து வாழ்த்தி வணங்கணும். நன்றி, வணக்கம்.
Evening, Vanakkam. I wish you all the best success and give a big hit to this movie. The subject is very nice. Please come and watch and support us. Thank you. Thank you the whole team.